ஸ்டாலினின் கோவை முப்பெரும் விழா உளவுத்துறை சொன்ன இனிப்பான செய்தி, மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பாருங்க. தலைவரே நம்ம பக்கம், நம்ம காட்டில் காத்தும் வீசுது, அளவு கடந்த மழையும் பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டு முப்பெரும் விழா கூட்டம் முடிந்த பிறகு உரையாற்றி இருக்கிறாராம் நம்முடைய தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும். அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுகவை எந்த கொம்பனாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அழிக்க முடியாது. திமுகவை அழிக்கணும்னு நினைச்சவங்க இது வரைக்கும் அழிஞ்சிருக்கிறாங்க. உண்மை அதுதான். திமுகவை அழிப்புன்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களும் டக்கு டக்குன்னு செத்தவங்க இருக்கிறாங்க. வரலாறு எட்டு பேர் இது வரைக்கும் அது மாதிரி இறந்துருக்காங்க. எம்ஜிஆர் சொன்னார், எம்ஜிஆர் மறைந்து விட்டார். ஜெயலலிதா சொன்னார், ஜெயலலிதா மறைந்து விட்டார். மூப்பனார் சொன்னார், மூப்பனார் மறைந்து விட்டார். அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எம்சி சம்பத் அப்படின்ற ஒரு ஒருவர் சொன்னார், அழிந்து விட்டார். இப்படி யாரெல்லாம் திமுக அழியும் என்று சொல்கிறார்களோ அழிந்ததுன்னா அவங்களே செத்தே செத்துறாங்க. இதுதான் ரியாலிட்டி. உண்மையே சொல்றேன், இதெல்லாம் வரலாறுகள் இருக்கு. அழியுன்னு சொன்னாங்கன்னா அடுத்த தேர்தலில் அவங்க தோத்துருவாங்க. அந்த தோத்த டைம்ல அவங்க இறந்துருவாங்க. அதுக்கப்புறமா கூட வர முடியாது. ஸோ அதுதான் அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது நடைபெற்று இதெல்லாம் ரொம்ப ஓவரு. ஓகேங்களா? அதாவது எப்படி சொல்றதுன்னா, கருணாக்கு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் உளவுத்துறை ஒரு தகவல் ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். நம்ம காட்டுல மழை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் நான் டைட்டில் வச்சிருக்கேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நமக்கான காலங்களாக இருப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்களாம். உளவுத்துறையின் மூலம் இப்படி மாசம் மாசம் ஒரு ஒரு அப்டேட் ஸ்டாலினுக்கு போகும். லாஸ்ட் டைம் அப்டேட் என்ன போச்சுன்னா, நம்ம சொல்லியிருந்தோம் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பின் ஒட்டுமொத்த உருவமும் என்னன்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் கை ஓங்கும். சிம்பிளா அதான் சொல்லணும், தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் கை உறுதியாக ஓங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓங்கியது, ஓங்குகின்ற நேரமும் வந்தது. இந்தியா கூட்டணி தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது செயலற்ற நிலையில் இருந்தாலும் இந்தியா கூட்டணியுடைய செயல்பாடு இன்னும் மூன்று முதல் நான்கு மாதத்திற்கு பிறகு நிச்சயம் வலுப்பெறும். ஓகேங்களா? ஏன் இந்தியா கூட்டணியின் சார்பாக இருக்கக்கூடிய பிரதமர் மோடிஜி அவர்கள் பதவியை விலக வாய்ப்பு உண்டு அப்படின்னே வந்து நம்ம உறுதியாக வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் பொது தேர்தலில் ஸ்டாலினுடைய பொதுக்கூட்டம் உளவுத்துறை சொன்ன பரபரப்பு தகவல்கள் நிறைய இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ நிறைய விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. உண்மையில் பொதுக்கூட்டத்தின் மூலமாக முப்பெரும் விழாவின் மூலமாக திமுகவை அசைக்க முடியாத சொத்தாக மாற்றிவிட்டாராம்.